பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு ஓட்டளித்தால் தமிழகத்திற்கு எந்த பலனும் கிடைக்காது என்று முதல்வர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா ஞாயிற்றுக்கிழமையன்று கரூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியதற்கு காரணம் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடைக்காது என்பதற்காகத்தான் என்று ஜெயலலிதா விளக்கம் தெரிவித்தார்.
1998ஆம் ஆண்டு எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் மக்களவை தேர்தலில் கூட்டணி அமைத்து மத்திய கூட்டணி ஆட்சியிலும் பங்கு பெற்றது. அப்போது காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணை வரப்பெறவில்லை. இடைக்கால ஆணைதான் அமலில் இருந்தது. அந்த இடைக்கால ஆணையை செயல்படுத்த அதிகாரிகள் கொண்ட ஓர் அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றும், அந்த அமைப்பிற்கு காவேரி நடுவர் மன்றத்தின் இடைக்கால ஆணையை செயல்படுத்துகின்ற அதிகாரம் மற்றும் கர்நாடகத்தில் உள்ள அணைகளை இயக்கும் அதிகாரம் ஆகியவை வழங்கப்பட வேண்டும் என்றும் நான் கோரிக்கை வைத்தேன். அதை செய்வதற்கு பதிலாக அன்றைய பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் இந்திய பிரதமரை தலைவராகவும் சம்பந்தப்பட்ட 4 மாநில முதலமைச்சர்களை உறுப்பினர்களாகவும் கொண்ட காவேரி நதிநீர் ஆணையத்தை அமைத்தார். இதனை அப்போதே நான் எதிர்த்தேன். இப்படிப்பட்ட ஓர் ஆணையத்தால் எந்த பயனும் இருக்காது என்று உணர்ந்ததால் தான் அதை நான் கடுமையாக எதிர்த்தேன். அதிகாரம் படைத்த அதிகாரிகள் குழுவை மத்திய பாரதிய ஜனதா கூட்டணி அரசு அமைக்க மறுத்ததால் தான் இனி அந்த அரசால் தமிழ்நாட்டிற்கு எந்த நீதியும் கிடைக்காது என்பதால் தான் பிஜேபி தலைமையிலான மத்திய அமைச்சரவையிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகி கொண்டதோடு அந்த பிஜேபி கூட்டணி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவையும் 1999ஆம் ஆண்டு நான் திரும்ப பெற்றேன்.
தற்போதும் பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டளித்தால் எந்த பலனும் இல்லை என்றும் ஜெயலலிதா ஆவேசமாக பேசினார்.
கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் மாறி மாறி ஆட்சி அமைக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியாலும் பாரதிய ஜனதா கட்சியாலும் ஆட்சி அமைக்கவே முடியாது. மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஆட்சி அமைந்தாலும் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தாலும் இரு கட்சிகளிடையே வேறு எந்த பிரச்சனைகளில் மாறுபாடு இருந்தாலும் வேறு எது எப்படி இருந்தாலும் காவேரி நதிநீர் பிரச்சனையை பொறுத்தவரை பிஜேபியும் காங்கிரசும் ஒரே விதமான கொள்கையைத்தான் கடைபிடித்து வருகின்றன.
தமிழ்நாட்டை, தமிழக மக்களை இரு கட்சிகளுமே வஞ்சித்து வருகின்றன. தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு காவேரி நீர் கூட திறந்துவிடக் கூடாது என்பதில் இரு கட்சிகளுமே உறுதியாக உள்ளன, தீவிரமாக செயல்படுகின்றன. எனவே காவேரி நதிநீர் பிரச்சனையில் தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கும் வாக்களிக்க கூடாது, பிஜேபிக்கும் வாக்களிக்க கூடாது. அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
இதுவரை நடந்த அதிமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் மத்தியில் ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் மற்றும் திமுகவை கடுமையாக தாக்கி பேசும் ஜெயலலிதா முதன்முறையாக பாரதிய ஜனதாவையும் கடுமையாக விமர்சித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.